Praise the Lord. இந்த நல்ல காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். நம்முடைய கர்த்தராகிய தேவன் காலையும் மாலையும் களிகூற பண்ணுகிற கர்த்தராக இருக்கிறார். இந்த நாளிலும் கூட தேவ சமாதானத்தோடு கர்த்தருக்குள்ளே காணப்பட பரலோகத்தின் தேவன் நமக்கு இரக்கம் பாராட்டி இருக்கிறார். அவர் கிருபையுள்ள தேவனாயிருக்கிறார். நம்முடைய தியானத்துக்காக யோவான் சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஆறு வசனங்கள். இயேசு கண்ணீர் விட்டார். அப்பொழுது யூதர்கள், இதோ இவர் அவனை எவ்வளவாய் சிநேகித்தார் என்றார்கள். இயேசு லாசருவினுடைய கல்லறையின் அருகே வந்து கண்ணீர் விட்டார். அந்த நேரத்தில் அங்கே சுற்றி இருந்த யூதர்கள் சொன்னார்கள், இதோ இவர் இவனை எவ்வளவு நேசித்திருக்கிறார். அன்பின் மிகுதியினாலே இயேசு கண்ணீர் விட்டார். ஆம், நம்முடைய இயேசு அன்புள்ளவர். நாம் ஒவ்வொருவர் மேலும் மனதுருகுகிற கர்த்தராக இருக்கிறார். நமக்காக கண்ணீர் சொரிகிற தேவனாயிருக்கிறார். நாம் படுகிற பிரயாசங்கள், நாம் படுகிற பாடுகள், நாம் அனுபவிக்கிற வேதனைகள் எல்லாவற்றிற்காகவும் இயேசு வருந்துகிறார், கண்ணீர் விடுகிறார். இஸ்ரவேலை ஆசீர்வதிக்க வேண்டும் என்கிறதே தேவனுடைய பிரியமாய் இருக்கிறது. இந்த காலை நேரத்திலும் கூட கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும்படி நாம் தேவ சமூகத்தில் வந்திருக்கிறோம். கர்த்தர் ஒவ்வொருவரோடும் இருந்து பெரிய காரியங்களை செய்வாராக. ஏசாயா ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பத்தாவது வசனத்தில் படிக்கிறோம். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். இந்த தேவன் நம்மேல் மனதுருகுகிற தேவன். ஆ மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தால் என் கிருபை உன்னை விட்டு விலகாது, என் சமாதானத்தின் உடன்படிக்கை நீ நிலை பெயராமலும் இருக்கும் என்று கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். இந்த காலை வேளையிலே இந்த வாக்கு தத்தங்களை பற்றி கொண்டு ஆண்டவருக்கு உண்மையாக ஜீவிப்போம். ஆண்டவர் உங்களோடு இருந்து பெரிய காரியங்களை செய்வாராக. ஜெபிப்போம். ஆம், உன்னதங்களில் வாசம் பண்ணுகிற நல்ல கர்த்தாவே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாய் இருக்கிறதோ அவ்வளவாய் அவருக்கு பயப்படுகிறவர்கள் மேல் அவருடைய கிருபையும் இருக்கும் என்று சொல்லப்பட்டபடி நிறைவான கிருபைகளை தந்து உம்முடைய பிள்ளைகளாகிய அடியாரை ஒவ்வொரு நாளும் அற்புதமாய் நடத்துகிறீர். இந்த நாளில் கர்த்தருடைய கிருபை ஒவ்வொருவர் மேலும் விளங்கட்டும். உம்முடைய பிள்ளைகளை நிறைவாய் ஆசீர்வதித்து நடத்தும், பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.